நண்பர்களே, கல்லே பாடும் கதை உங்களுக்கு தெரியுமா? தமிழ்நாட்டில் சில பண்டைய கோவில்களிலும் குகைகளிலும் இருக்கும் சில கற்களை நீங்கள் கைத்தட்டினாலும், குச்சியால் அடித்தாலும் தபேலா, மிருதங்கம் மாதிரி இனிமையான சத்தம் எழும். அந்த சத்தம் வெறும் ஓசை இல்ல. ஒரே கல்லில் பல பிச்சங்கள், பல ராகங்கள் போல ஒலிக்கும். சங்க காலத்திலிருந்தே இசை, கட்டடக்கலை, அறிவியல் எல்லாமே தமிழர்களின் வாழ்வோட கலந்து இருந்தது. அப்படி இருக்க, இந்த கற்களை வடிவமைத்தவர்கள் இசையை புரிந்து கொண்டு அதற்கேற்ற மாதிரி வெட்டி வைத்தார்களா? அல்லது அந்த கற்களில் இன்னும் நம்மால் புரிந்து கொள்ள முடியாத விஞ்ஞான ரகசியமா மறைந்திருக்குதா? இசையை உயிரோடே கொண்ட கல், தமிழர் கலையும் அறிவும் உலகையே ஆச்சரியப்பட வைக்கும் சான்று. இதே மாதிரி மறைந்த தமிழர் வரலாற்றை தெரிஞ்சுக்க கதையின் ரகசியம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.